Hello viewers, welcome back. கல்யாணம்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சும்மா தடல் புடல் நடக்கிற ஒரு சுப நிகழ்வு தான். அதை விட அங்கே நடக்கிற காமெடி இருக்கே, அதெல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வீடியோல திருமணத்தில் நடந்த அதிரடியான நகைச்சுவை சம்பவங்களை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கல்யாண மேடையில ஃப்ரெண்டு சொந்தக்காரங்களாம் டான்ஸ் ஆடுறதை பார்த்துருப்போம். அப்படி இந்த பொண்ணுங்க குரூப்பாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது பின்னாடி நின்றுட்டு இருந்த இவன் பண்ண வேலையை மட்டும் பாருங்க.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
அடப்பாவி, இதான் கேப்ல கெடா வெட்டுறதா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. என்ன சொல்ற?
அடே, முன்னாடி நின்ன பொண்ணு மட்டும் கவனிக்கல, இன்னும் என்னெல்லாம் பண்ணிருப்பியோ. கல்யாண மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்துறதுக்காக மேடை ஏறின பெரியவர் வாழ்த்தி பாக்கெட்லேருந்து மொய் எடுத்து கொடுக்க போறாரு போல. அதெல்லாம் இல்லை, சீப்பையும் கண்ணாடியும் எடுத்து போட்டோவுக்கு மீசையை சரி பண்ணிட்டு இருக்காரு.
கருப்பன் குசும்புக்காரன்.
ரீசண்டா இந்த தாத்தா தான் ட்ரெண்டிங்கே. இவர் வயசு என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? எழுபது வயசு தாத்தா முப்பது வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு.
ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி பதினாறு வயசு பொண்ணு என் தலையில கட்டிட்டாங்க.
ஆடு வா வாங்குது, வீடு போ போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா?
யோ தாத்தா, இதெல்லாம் நியாயமாயா?
ஆண்டவன் செயல் தம்பி.
இந்த நைன்டிஸ் கிட் சாபம் உன்னை சும்மாவே விடாது. கல்யாண ஃபங்க்ஷனில் இந்த ஆன்ட்டி அங்கே சேர்ல உட்கார்ந்துருந்த பையனை எழுப்பி விட்டுட்டு அவங்க உட்காரலாம் நினைக்கும் போது அச்சச்சோ, அந்த பையன் மனசுல என்ன திட்டு திட்டிட்டு சேரை கொடுத்தானோ, ஆன்ட்டி மல்லாக்க கவுந்துடுச்சு. பொண்ணுங்களுக்கு பசங்களை எப்படி ஆஃப் பண்ணணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. பொண்ணு வர்றத வீடியோ எடுத்துட்டு வந்த கேமராமேன் திடீர்னு வேலை ஆர்வத்தில் பின்னாடி இருந்த குப்பை தொட்டியை பார்க்க மறந்துட்டாரு. உங்களுக்கான இந்த வார டாஸ்க், இந்த மூணு பேர்ல யார் அதிகமான வெயிட்டை சுமந்துட்டு போறது? நல்லா யோசிச்சு உங்க ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். கல்யாண வீட்டில் வர்ற எல்லாரையும் உபசரிக்கிறதுக்காக
பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிஸியான ஸ்கெடியூல் இருக்குங்க.
இவங்க யோசிச்ச ஐடியா இருக்கே.
எங்க இருந்து தான் இப்படிலாம் ஐடியா வருதோ?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம்
பாத்துடா, மாப்பிள்ளை மாதிரியே முகமுடிய போட்டு வேற எவனும் தலையை கட்டிட போறான். பல கல்யாணங்கள்ல ஒரு பக்கம் இந்த பாட்டு கச்சேரி நடந்துட்டு இருக்கும். அப்படி இந்த பாட்டு கச்சேரியில ஒரு பிரமாதமான வாய்ஸ், அதை நீங்க கேட்டே ஆகணும்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஐயோ ஐயோ!
அதை கேட்டுட்டு பாதி பேர் கல்யாணத்திலேருந்து தெரிச்சே ஓடிட்டாங்களா. கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு சாப்பிடும்போது மூக்கில் மாட்டிருந்த நகையினால சாப்பிட முடியல. அதை பார்த்த மாப்பிள்ள உடனே இதை இதை தான் பொண்ணுங்க எதிர்பார்ப்பாங்க.
Several months later.
ஆய துறக்கல, அது கண் பார்வைக்கே அசைகிறிய, நீ சொல்றதுக்கெல்லாம் ஆடுறியே.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஸ்வீட் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுக்கும்போது இந்த பொண்ணு பண்ணதை பாருங்க. நைன்டிஸ் கிட்டு போல கல்யாணம் ஆகிறதே அபூர்வம்னு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு இருக்காரு. சில கல்யாணத்தில் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக கேம்ஸ் வைப்பாங்கல்ல, அப்படி வச்ச இந்த ஒரு கேம்ல என்ன நடந்ததுன்னு பாருங்க.
Okay, three, two, one, go.
இப்ப விட்றா பாப்போம், விட்றா பாப்போம்.
ரெண்டு பேரும் இழுத்த இழுல. டேய் உண்மையை சொல்லுங்க, இது நீங்க போட்ட பிளான் தானே? இங்க கொடுத்த குலாப் ஜாமுனை மாப்பிள்ள வாங்கலையே. எத்தனை வீடியோ பார்த்துருப்போம், ஏமாறுவோமா என்ன? பொறுமையாவே இருந்த மாப்பிள்ள
நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
கல்யாணத்துல இந்த தாலி கட்டுற மொமெண்ட் எல்லாருக்கும் ஸ்பெஷல் தான். அப்படி மாப்பிள்ளைங்க தாலி கட்டும்போது பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல,
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
கொஞ்சம் ஓவரா உணர்ச்சி வச்சப்பட்டுருச்சு.
இலே, இதுக்கு கொஞ்சம் ஓவரா சமாதானம் ஆயிடுச்சுகளோ? ஆமா சார்.
கல்யாணத்துக்கு வந்தவன் பார்த்து விட்ட வேலையை பாருங்க. ஐயோ
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
யோ மாப்பிள்ள, உன் பொண்டாட்டி தான் ஏன் கீழே விழுந்திருக்கு? வேற யாரோ கீழே விழுந்த மாதிரி உட்கார்ந்துருக்க.
தாலி கட்டினதும் ஐயர் பொண்ணுக்கு பொட்டு வச்சு விட சொன்னா மாப்பிள்ள
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பொண்ணுக்கு வச்சு விடணும் மாப்பிள்ள. என்ன விளையாட்டு பிள்ளையாவே இருக்கீங்களே.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.
ஒரு நிமிஷம் இதை கேளுங்க. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் பண்றோம். ஆனா நம்ம வீடியோஸ் பார்க்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. அடுத்தடுத்து பெஸ்டா வீடியோஸ் கொடுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கல்யாண மேடையில இந்த குட்டி பையன் என்னம்மா அசத்திருந்தான் பாருங்க.
சக்தி, நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கேன்னு கூட நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு. யோசிச்சு சொல்லு.
கல்யாண பொண்ணையை இம்ப்ரெஸ் பண்ணிட்டான் போங்க. இந்த ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டெல்லாம் பல பரிமாணத்தில் எடுக்கிறாங்கல்ல, அதில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. போட்டில் நிற்க விட்டு ரொமான்டிக்காக திரும்ப சொல்லியிருக்காரு கேமராமேன். அது
திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
முடிஞ்சதும் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறது ஒரு சம்பிரதாயம் தான். ஆனால் வடக்கில் பொட்டு வைக்கிறேன்ற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. யோ, ஏன் அந்த பிள்ளை தலையில கோடு போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்க?
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
போதுமியா போதுமியா, பாவம் அந்த பொண்ணு. கல்யாணத்துல எல்லா ஐயரும் மந்திரம் சொல்லி தானே பார்த்துருப்போம்.
ஐயனார் மனசுல நினைச்சிருந்தால் போடுங்க.
ஆனா இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு கேளுங்க.
நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான். என் வழி தனி வழி, இப்படி சூடு மனசுலாயா?
ஐயர் தீவிரமான ரஜினி ஃபேன் போல.
ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் முடிக்கிறான்.
இதெல்லாத்தையும் விட இந்த கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ற விஷயம் இருக்கே. இங்க பாருங்க, ஜவுளி கடையில கூட வந்தவங்க பல மணி நேரம் லைன் கட்டி உட்கார்ந்துருக்காங்க.
உட்காருங்க சார், டைம் ஆகும். அவங்க எப்ப முடிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது.
நிஜத்துல நடக்கிறதான் படத்துலயும் வச்சிருந்திருக்காங்க. சாரி எடுப்பாங்க எடுப்பாங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க போங்க.
ஒரு டிசிஷனுக்கே வர மாட்டான் அந்த ஆளு.
கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு விதவிதமா ரொமான்டிக்கான விளையாட்டெல்லாம் வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனா அப்படியே இங்க பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைய லூடோ விளையாட வச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த கேம் எல்லாம் சரிப்பட்டு வராதே.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
எப்படிப்பட்ட விளையாட்டெல்லாம் வைக்கணும்னு இதை பார்த்து கத்துக்கோங்க.
இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
சப்ளிங் ஆட்டம்.
சப்ளிங் ஆட்டமா?
அந்த சப்பி சப்பி ஆட்டமே.
இதை பார்த்தா விளையாட்டா வச்ச மாதிரி தெரியலையே, எதுக்கும் ரிஹர்சல் பார்த்த மாதிரில இருக்கு.
ஆஹா,
நடக்கட்டும் நடக்கட்டும். படியில ஏற முடியலன்னு சொன்ன மனைவிய எப்படி அலைக்கா தூக்கிட்டு போயிருந்தாருன்னு பாருங்க.
கையில் மிதக்கும் கனவாணி, கை கால் முளைத்த காற்றாணி, கையில் ஏந்தியும் கணக்கவில்.
லவ் மேரேஜ் நடக்கிற விஷயங்கள் பார்க்கவே நல்லா இருக்கும். ஆனா அதுவே இந்த அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிற சம்பவங்களை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கவே கொஞ்சம் பயப்படுவீங்க. இங்க பொண்ணு மாலை போட வர நேரத்துல மாப்பிள்ளை மேடையில எப்படி நடந்துக்கிட்டான்னு பாருங்க.
இதுதான் தவறான விஷயம்.
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா? ஆம்பளை மாமா.
அந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்குது.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளைய சுத்தமா பிடிக்கல போல. பூ போட சொன்னா மூஞ்சிலியா விட்டு எரியுது. இந்த பொண்ணு மாப்பிள்ளை கொடுத்த கேக்க வாங்க விருப்பம் இல்லைன்றுச்சு. உடனே மாப்பிள்ளையும் கேட்க ஒரே எத்து தான். கல்யாண பந்தியில வச்ச சிக்கன் பீஸை சாப்பிட முடியலன்னு வீட்டுக்கு பார்சல் கட்டிட்டு இருக்கு. அதுவும் பர்சுக்குள்ள வச்சு. பொண்ணுங்க வீட்டை விட்டு போகும்போது அப்பா தான் ரொம்பவே ஃபீல் பண்றது. ஆனா இங்க
என்ன என்ன ஐட்டங்களோ
பொண்ணு பிரிஞ்சு போறமேன்னு ஃபீல் பண்ணுது. ஆனா அப்பா ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. என்னங்கடா காண்டாமிருகத்துக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சிருக்கீங்க போல. அட சரியான நேரத்துக்கு கல்யாணத்துக்கு வந்துடுச்சே.
பொண்ணு மாப்பிள்ளை எங்கடா? வாழ்த்திட்டு சாப்பிட்டுட்டு போனோம். சீக்கிரம் சீக்கிரம்.
அட இங்க யார் வந்திருந்தான்னு பாருங்க.
வீடு கட்டி பால் காய்ச்சா மட்டும் கூப்பிடுறீங்க, ஆனா கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிட மாட்டீங்களே.
இது ஒரு நல்ல கேள்வி.
இவர்கிட்ட பூசணிக்காவை கொடுத்து உடைக்க சொல்லியிருந்திருக்காங்க. தலைவரே ஒரே போடா போட்டுருங்க. இங்க கல்யாணத்துல இந்த மாப்பிள்ளை பண்ண ஒரு விஷயம் எல்லாரையும் வியப்படைய வச்சிருந்தது. கல்யாண பொண்ணு கொஞ்சம் பதட்டமாவே இருந்தது. அந்த நேரத்துல மாப்பிள்ளை தாலி கட்டும்போது பொண்ணுகிட்ட சம்மதமானு கேட்டாரு பாருங்க. வேற லெவல்ல அவரு. கல்யாண வீடியோல இருக்கிற எந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு.
போட்டிருந்த மேக்கப் அப்படி. அதுவும் இப்பெல்லாம் அட்வான்ஸாக எதையோ மூஞ்சில ஒட்டி வச்சுக்கிறாங்க. அதை தோலை உரிக்கிற மாதிரில உரிக்கிறாங்க.
டேய், நான் பெயிண்ட தாண்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
இந்த ஃபங்க்ஷனில் இந்த கல்யாண பொண்ணு அந்த பலூன் மேலே ஏறி நின்று ஃபோட்டோ எடுப்பேன்னு ஒத்த காலில் நின்றுருக்கு. ஏறலாம் செஞ்சாச்சு, ஆனால் நிற்க நினைக்கும் போது
தீபக்கு
ஒரே சறுக்கா சறுக்கிடுச்சு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
கல்யாண ஃபங்க்ஷனெல்லாம் பொண்ணுங்க பதட்டமாக இருந்து தான் பார்த்துருப்போம். ஆனால் அப்படியே கொஞ்சம் இந்த சிசிடிவியை பார்த்தீங்கன்னா பொண்ணு ஸ்டேஜில் ஆடுறதுக்கு ரிஹர்சல் பண்ணிகிட்டு இருக்கு. கல்யாணத்தில் பஃபே சிஸ்டம் வச்சு பார்த்துருப்போம். ஆனால் அதுவே வடக்குலலாம் பஃபே சிஸ்டம் வச்சா
அழுகலாமா? சிந்தாம ஒத்துப்பா.
சமோசாவுக்கே சும்மா அடிச்சுக்கிறாங்களே.
எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
கல்யாண மேடையில் எல்லாம் ரெடி. ஆனால் தாலி கட்டுற நேரத்தில்
ஃபர்ஸ்ட் ஜூஸ்.
பொண்ணுக்கு பசிச்சிடுச்சு போல. ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறமா தாலி கட்டிக்கலாம். மாப்பிள்ளை நம்ம பையதான். அட, முதல் இரவுக்கு என்னமா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. திராட்சை தோட்டமாகவே மாத்திட்டாங்க. நல்லா இருக்கே. ஸ்வீட் கடைக்காரர் கல்யாணத்தில் எல்லாருக்கும் எப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்ததுன்னு பாருங்க.
நானே நானே.
சாப்பாடுலாம் கிடையாது, ஃபுல்லாக ஸ்வீட் மட்டும்தான்.
A few moments later.
ஸ்வீட்டை வச்சு ஒரேடியாக போட்டு தள்ள பார்க்குறாங்க பாஸ். இந்த தாத்தாலாம் வீட்டுக்கு பார்சல் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கல்யாண வீட்டில் சிலர் டான்ஸ் ஆடி கலக்குவாங்கல்ல, ஆனால் இவர் என்ன பண்ணி கலக்கு கலக்குன்னு கலக்கியிருந்தாருன்னு பாருங்க. இதை பண்றது அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. சாதாரணமாக தான் இருந்தாரு. திடீர்னு தலைகீழா நிற்கிறது, மூன் வாக்குன்னு விஸ்வரூபம் எடுத்துட்டாரு. கல்யாணத்தன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சா என்னன்னு பொண்ணு மாப்பிளையும் கொடுத்த என்ட்ரி இருக்கே.
நல்லா இருக்குல்ல? காதலிக்கு மலர் கொத்து கொடுத்து அசத்துறத பார்த்துருப்போம். ஆனா இப்படி ஒரு மலர் கொத்தை பார்த்துருக்கவே மாட்டீங்க.
டே பேயில போவான். இலே
மலர் கொத்தை லாரியில் அனுப்பி விட்டுருக்காரு மனுஷன். யார் அந்த அதிர்ஷ்டசாலி பொண்ணுன்னு தெரியலையே. கல்யாணத்துல வளைச்சி வளைச்சி போட்டோ எடுக்கிறத பார்த்துருப்போம். ஆனா இவரு
ஐயோ போச்சே.
என்ன நெருப்புக்குள்ளெல்லாம் விட்டு எடுக்கிறாரு? கேமரா எதுவும் ஆகாதா?
யா யா.
அதை பார்த்து ஐயர் ஒரு செகண்ட் அதிர்ச்சி ஆயிட்டாரு. கல்யாணத்துல இந்த மாலை மாத்திக்கும் போது நடக்கிற காமெடி இருக்கே, இங்க பாருங்க. இவர் ஸ்டேஜ்ல மாப்பிள்ளைக்கு கை கொடுக்க போகும்போது இப்படி நீங்க யாரும் அசிங்கப்பட்டிருக்கீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு அடுத்தடுத்து பெஸ்டான வீடியோஸ் கொடுக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எப்படி பொண்ணு மாப்பிள்ளையும் அந்த இடத்துல டான்ஸ் ஆடுறாங்க? ஓ, ஒருத்தன் ரெண்டு பேரையும் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கானா? அடப்பாவி, உங்க அக்கப்பொருக்கு அளவே இல்லையாடா. பல பேர் பொண்ணுங்களை ஈஸியா வீக் அப்படின்றுவாங்க. ஆனா இங்க பாருங்க, மாப்பிள்ளை பொண்ணு கையில இருக்கிற ரிங்கை வாங்கணும். ஆனா அவரால் ஒரு விரலை கூட அசைக்க முடியல.
வலுப்படுகிறாயா?
தோல்வியை ஒத்துக்க மனசு இல்லாம விடாம முயற்சி பண்றாரு.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
இங்க பாருங்க, மைசூர் பாக்க வச்சு விளையாட்டா? ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. மாப்பிள்ளை சாதுவை ஹேண்டில் பண்ணதுக்கே பாட்டி பின்னாடி வெக்கப்பட்டுடுச்சு. பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா?
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
மாப்பிள்ளை வாயில இருந்தான்னு எடுக்க சொன்னாங்க, நீ என்னம்மா வாய்க்கு உள்ள போய் எடுத்துட்டு வர? ஆனா மொத்த சொந்தக்காரங்களை வச்சுக்கிட்டு இப்படி பண்ண சங்கோச்சமா இருக்காதா? பொண்ணை சுத்த விட்டு ரொமான்டிக்கா போஸ்ட் கொடுக்கலான்னு கொடுக்க போய் விழுந்து அசிங்கப்பட்டதுதான் மிச்சம். மாப்பிள்ளைக்கு அந்த ஸ்வீட்டை ஊட்டி விட சொன்னா என்ன வாய்க்குள்ள திணிச்சிடுச்சு. இங்க பாருங்க, ஏன்டா இப்படி பண்ற? மாப்பிள்ளைன்னு தன்னை ஒரு புளுத்தியா நினைச்சுக்கிறான் போல.
ஆடலாம்டா, ஆனா ஆணவத்துல மட்டும் ஆடவே கூடாது மச்சி.
அந்த பொண்ணு வாழ்க்கையை தொலைச்சிடுச்சு. என்கேஜ்மெண்ட்லாம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இந்த பொண்ணு ஏதோ சரியில்லாத மாதிரியே பார்த்துட்டு இருந்தது. என்னன்னு பார்த்தா அட மாப்பிள்ளை மண்டையில் எப்படி லைட் ஏறி வச்சிருக்காங்க பாருங்க. ஓப்பனான இடத்துல கல்யாணம் நடத்தும் போது மழை பெஞ்சா மொத்தமும் சோலி முடிஞ்சுது. ஆனால் அங்கேயும் எப்படி ஐடியாவை யூஸ் பண்ணி பந்தி பரிமாறி இருந்தாங்க பாருங்க. அடமலையே பெஞ்சாலும் சாப்பாடு தான் முக்கியம். என்னங்கடா இது, ஒன்றும் புரியலையே.
இல்ல புரியல.
எனக்கு தெரிஞ்சு மாப்பிள்ளையோட அம்மா அப்பா ஒரே காஸ்டியூமா போட்டிருக்காங்க போல. இங்க பாருங்க,
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
இதாங்க கவர்மெண்ட் ஜாபோட பவரு. கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்ததும் பாலும் பழமெல்லாம் கொடுக்கல, இங்க சப்பாத்தி போட்டு விட்டுட்டாங்க.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன.
இங்க பொண்ணு ஆடினதெல்லாம் இருக்கட்டும், அதை விட ஆன்டி ஆடின ஆட்டத்தை பாருங்க. கல்யாண வாழ்க்கையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறது தான். ஆனா இங்க கல்யாணம் ஆன அன்னைக்கே எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்க.
सकता है तो अच्छी शुरुआत अगर आप गेंदबाजी का जिक्र करें और बल्ले।
அடே, கல்யாண மேடையில் உட்காந்து சீரியஸா போன் நோண்டிக்கிட்டு இருக்கான். இதான் இப்போ உள்ள டூ கே பசங்க. பொண்ணு வெளிநாட்டு மாப்பிள்ளை தான் வேணும்னு அடம் பிடிச்சிருக்கு. அதனால நைஜீரியாலேருந்து மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருக்காங்க. வெளிநாட்டு மாப்பிள்ளைனதும் பொண்ணு உடனே ஓகே சொல்லிடுச்சு. அடே, ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டில் எடுக்க வேண்டியதெல்லாம் கல்யாண மேடையில் வச்சு எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.